இந்த I S R F அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா international spiritual retreat foundation அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவில் பல குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அகவிழிப்பு பயிற்சியின் மூலமாக அவருடைய நினைவாற்றல் வளர்த்தல் மற்றும் நன்னடத்தை, டிசிப்ளின், பேசிக் டிசிப்ளின் வளர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகளில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட ஒரு பகுதியாக தான் இப்போ பெரியவர்களுக்கான பயிற்சி, அகவிழிப்பு பயிற்சியை கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா சத்ய தர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
Okay sir, super. இந்த அகவிழிப்பு பயிற்சி க எதனால் கற்றுக்கணும், அப்படி கற்றுக்கிட்டா அதனால் என்னென்ன பயன்கள் இருக்குது?
ஸோ இந்த அகவிழிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மனிதர்களாகிய ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சி. பொதுவாக மனிதர்களுக்கு வாழ்க்கையை தீர்மானிப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசில் எது பிரதானம்? மூளை. அப்போ இந்த மூளைக்கு தலைமலை இங்கே இருக்கு. மூளைக்கு ஆற்றல் எங்கிருந்து வருது? மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே ஔவையார் சொல்றாங்க. அதாவது இந்த குண்டலினியானது மூலாதாரத்தில் இருக்கு. மூலாதாரத்திலிருந்து மூண்டெழக்கூடிய கனல் நேர மூளைக்கு வந்துச்சுன்னா யோகம், அதை செய்யக்கூடியவன் யோகி. அது மேலே வராம அவரோகமா கீழ் நோக்கி பாய்ஞ்சதுன்னா அதற்கு பேர் போகம், போகி அப்படின்னு சொல்லுவோம். ஆகையால் இந்த ஆற்றலை, எனர்ஜியை மீண்டும் சிரசிற்கே கொண்டு வந்து மூளையை திறம்பட இயக்குவது தான், அதுதான் யோகா. யோகம்னாவே என்ன அப்படின்னா எக்ஸலன்ஸ் இன் ஸ்கில்ஸ். செய்யக்கூடிய வேலைகளில் திறமையாக செய்யணும்னா அதுதான் இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் பிரிப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூளையினுடைய செயல்பாடு, மூளையினுடைய திறன். ஒரு வளர்ந்த ஒரு சமூகத்துக்கும் வளராத ஒரு சமூகத்துக்கும் பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அறிவினுடைய குறைபாடு தான்.
Okay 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 sir, super. இதில் வந்து எந்த மாதிரியான பயிற்சிகள் நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க?
பொதுவாக இந்த பயிற்சியினுடைய ஒட்டுமொத்த இலக்கு எதை நோக்கியது அப்படின்னா அகக்கண்ணாகிய இந்த மூன்றாவது கண்ணை எப்பாடுபட்டாவது திறந்து கொள்க அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். நம்முடைய நோக்கம் அகக்கண்ணை திறப்பது. எடுத்த உடனே அகக்கண்ணை திறந்து விட்டுடலாமா அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒன்று. அப்போ என்ன வேணும்? ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம். இந்த மனதுக்கு இது ரெண்டுக்கு என்னென்னா ஒத்திசைவு, ஹார்மோனி இருக்கணும். அப்போ என்னென்ன அடிப்படை தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா உடற் தூய்மை என்பது முதல் படி. ஏன்னா ஒரு உடல் நோய் இருந்துச்சுன்னா பயிற்சி பண்ண முடியாது. ஒரு டயாபட்டிஸ் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, இதெல்லாம் தீராத வியாதியவே மாற்றிட்டாங்க. இப்போ இந்த நோயினுடைய தோற்றுவாய் என்ன, இதை எவ்வாறு சரி செய்வது, இது போன்ற பல விஷயங்களை சொல்லி ஏழு நாள் வகுப்பு நடக்குங்க. உடலுக்கு நோய் வருவதற்கு அடிப்படையான காரணமே வாத பித்த சிலேத்துமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முக்குற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மிகினும் குறையினும் நோய் செய்யும். அப்போ இதை சமநிலைப்படுத்துவது இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ ஏன் நோய் வருது, நோயை எப்படி சரி செய்வது, வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய மூலிகைகளினுடைய ரகசியங்கள் என்ன, அப்போ கிரியாக்கள், உடற் தூய்மைக்கான கிரியாக்கள். இப்போ இந்த உடலை தூய்மையாக வைப்பதற்கு வள்ளலார் என்னென்ன நித்தியமாக என்னென்ன வேலைகள் செய்யணும், இதையெல்லாம் பார்ப்போம் ஏழு நாட்கள். அடுத்த ஏழு நாட்கள் மன தூய்மை. ஏன்னா மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகல நீரவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதாவது இந்த மனம் செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாய் வாசியை உயர்த்த வேண்டாம். அதாவது எந்த விதமான செயல்பாடுகளும் செய்ய வேண்டாம், மனது செம்மையா இருந்தால் போதும். இப்போ அடிக்கடி துவண்டு போயிடுது, அடிக்கடி சோர்ந்து போயிடுது, அடிக்கடி தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறது, எப்போ பார்த்தாலும் இறந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறது, எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறது, இப்படியே மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும்போது தியானம் சாத்தியமில்லாத ஒன்று.
ஓகே. ம் ம்
அப்போ தியானத்திற்கு அடிப்படையான விஷயங்கள் என்ன, எந்த விஷயங்கள் சரியானால் மனம் ஒடுங்கும் அப்படிங்கிற நுட்பங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து அதற்கு வள்ளல் பெருமானார் சொன்ன சூட்சுமமான பயிற்சிகளை எல்லாம் அடுத்த ஏழு நாட்கள் நடக்கும்.
Okay okay. ம்
அதற்கு இறுதியாகத்தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலும் மனமும் தயாரானது பிறகு உணர்ச்சிகளினுடைய தூய்மை.
ம்
பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதே சில உணர்ச்சிகள் தான். கோப, குரோத, காம, லோப, மதம், ஆச்சரியம்னு சொல்லக்கூடியதுல மூன்று வகையான குணங்கள் இருக்கு. சாத்விகம், ராஜசம், தாமசம். உலகமே இதில் தான் இயங்கும். இப்போ சாத்விகம் ஓங்கும்போது அமைதி இருக்கும், ராஜசம் ஓங்கும்போது காமம் இருக்கும், தாமசம் ஓங்கும்போது சோம்பல் இருக்கும். இப்போ ஒருத்தர் சோம்பேறியாகவே கிடப்பார், ஏன்னா அவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா தாமசத்தோடு ஒன்றி இருப்பார், இந்த குணத்தோட. அப்போ இது போன்ற வேட்கைகள் அதிகமாகுதுன்னா அவர் ராஜசத்தோட அதிகமாக இருக்கார். அப்போ இந்த குணங்களிலிருந்து தன்னுடைய இயல்பு நிலையை தெரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபடணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இரண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னா வள்ளல் பெரும் பயம் அது பூஜ்ஜியமாதல் வேண்டுங்கிறார்.
ம்
அனைத்து விதமான நோய்களுக்கு, உடல் நோய்களுக்கும் உள நோய்களுக்கும் அடிப்படை காரணமே பயம்தான். பயம் இல்லை அப்படின்னா நோய்கள் இருக்காது.
ம் ம் ஓகே.
என்னைக்கு ஒருத்தர் பயத்தை விதைக்கிறாரோ நோயை விதைச்சிட்டாருன்னு அர்த்தம். இப்போ பயம் பூஜ்ஜியமாதல் வேண்டும். இப்போ பயம்னா என்ன, குற்ற உணர்ச்சினா என்ன? நிறைய பேர் வாழ்க்கையில் இன்னைக்கு முடங்கி போகிறதுக்கு, கவலைகளில் மீளாமல் துயரத்திலேயே இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் பயமாக இருக்கும், இல்லைன்னா குற்ற உணர்ச்சியாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு கவலைகள், டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஸோ இதுதான் நோய்களை உண்டாக்குமே தவிர வேறு எந்த உடல் உறுப்புகளும் கெட்டு போகாது. அப்போ அது எப்படி சரி செய்வது, அதிலிருந்து எப்படி வெளிவருவது அப்படிங்கிறது அடுத்த ஏழு நாட்கள். இது மூன்றையும் முடிச்சு இருபத்தி ஒரு நாள் முடிக்கும்போது ஒரு ஒட்டுமொத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் ஒருத்தருக்குள்ள.
ம் ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் அளவில், மனதளவில், ஆன்ம அளவில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை பார்ப்பாங்க.
ம்
ஸோ அந்த பயிற்சிகளை தினந்தோறும் இது ஒரு இது ஒரு ஸ்டார்ட் அப் அப்படி வச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து அவர்கள் அந்த பயிற்சிகளை செய்யும்போது அதற்கு அடுத்து நேரடியாக இரண்டு நாட்கள் வகுப்பு நடக்கும். அதில் அந்த அகக்கண் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாறுதலை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏற்படுத்தும்.
ம் okay sir, super. Okay sir, இப்போ உங்ககிட்ட இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த அகவிழிப்பு பயிற்சி கற்றுக்கிட்டு அவங்க வந்து கண்ணை கட்டி சைக்கிள் ஓட்டுறாங்க, கண்ணை கட்டி படிக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த பயிற்சி பெரியவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க அவங்களுக்கு என்ன நடக்கும்?
ஸோ பொதுவாக இது மூளையினுடைய விஞ்ஞானம், முழுக்க முழுக்க மூளை சார்ந்த ஒரு உளவியல். அப்படி இருக்கும்போது பதினைந்து வயதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தைகளை இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன், அதுவாக வேலை செய்யும்.
ஓகே.
இது பதினைந்து வயது டீனேஜ் வந்து அடலசன் அதெல்லாம் தாண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா அதே மூளை கிரியேட்டிவாக வேலை செய்யும். இன்ட்யூஷன் பயங்கரமாக வேலை செய்யும். அதாவது வருமுன் உரைத்தல். ஒரு விஷயம் நடக்க போகுது, அது செய்யலாமா செய்ய வேண்டாமா, டெசிஷன் மேக்கிங், அதில் ஷார்ப்னஸ் இருக்கும், ஒரு கிளாரிட்டி இருக்கும். தெரியாமல் பண்ணிட்டேன், அவசரப்பட்டு பண்ணிட்டேன், இதெல்லாம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வீட்டில் நிறைய டிவி, ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாம் வச்சுருக்கீங்க. திடீர்னு பவர் ஆஃப் ஆகி சடனாக வந்துச்சுன்னா என்ன ஆகுங்க?
சப்ளை அதிகமாச்சுன்னா கொஞ்சம் ஒன்று எர்த்தாகி ஃபியூஸ் போயிடும்.
வெடிச்சிடும், ஏதாவது ஒன்று ஃபீஸ் போயிடும். அப்போ அங்கே ஸ்டெபிளைசர்னு ஒன்று இருந்தால் அது என்ன பண்ணுங்க?
அதை சேவ் பண்ணும்.
அது வந்து பாதுகாத்துரும், கருவிகளை பாதுகாத்துரும்.
ஆ.
இதுதான் ஸ்டெபிளைசரோட. அப்போ இந்த ஒட்டுமொத்த உடலுக்கும் ஸ்டெபிளைசர் எதுனா இந்த புருவ மத்தி.
ம் ம்
திடீர்னு உங்களுக்கு குரோதம் வருது, வேகம் வருது, கோபம் வருது, எது வந்தாலும் ஒரு கணம் இங்கே அப்படி சன நேரம் வைக்கும்போது ஸ்டெபிளைசரில் வோல்டேஜ் வரும், அப்படியே கவுண்ட் ஆயிரும்,
கண்ட்ரோல் பண்ணிடும். இந்த பயிற்சி கற்றுக்கிறதுனால வேற எந்த மாதிரியான பயன்கள் கிடைக்கும்?
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ உலகியலில் வாழக்கூடிய மக்களுக்கு என்ன வேணும்? எல்லோரும் சாமியாராக போயிடலாமா, குடும்பத்தை விட்டு வந்துடலாமா, தண்ணி திறந்துச்சு, அப்படியெல்லாம் கிடையாது. என்ன வேண்டுமோ அது கிடைக்குங்கிறார் வள்ளல் பெருமானார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரணும். அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் திறம்பட செஞ்சால் தானே பொருளாதாரம் மேம்பட்டு வரும். இப்போ திறம்பட செய்யணும்னா அவர்களுடைய ஐக்கியூ, அவருடைய திட்டம், அவருடைய செயல்திறன் வித்தியாசமாக இருக்கணும்.
நிச்சயம்.
எல்லாரும் செய்கிற வேலையை நானும் செஞ்சேன்னா என் குடும்ப பொருளாதாரம் எப்படி உயரும்? அப்போ இந்த அகக்கண் திறக்கப்படும் போது புது புது கிரியேட்டிவான விஷயங்கள் தோன்றும். அதாவது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் அவரை சுற்றி, அந்த காந்த சக்தியானது உண்டாகும். அவர்கள் போகக்கூடிய இடங்கள்ல அவர்கள் சொல்லக்கூடிய சொல் சொல் மந்திரம் போல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அகக்கண் தூண்டப்படும் போது ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் ஈர்க்கக்கூடியவர்களாக மாறுவாங்க. அதான் in tune with the nature அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரபஞ்ச இயற்கையோடு ஒத்திசைவானது உண்டாகிவிடும். இப்போ ஒத்திசைவு உண்டாயிருச்சுன்னா என்ன ஆகும்? எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகும், தொட்டதெல்லாம் ஜெயமாகும்.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
சூப்பர். ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இது மூளைக்கான பயிற்சி மாதிரி தெரியுது. மூளைக்கு பயிற்சி தேவையா?
வாழ்க்கைக்கே மூளை தான் தேவை. உதாரணத்துக்கு ஒரு பையன் நல்லா படிக்கிறான், ஒரு பையன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான். ஆசிரியர் ஒரே ஒரு ஆசிரியர், ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் பாடம் நடத்துகிறார். என்ன வித்தியாசங்க? அவனுடைய மூளையினுடைய அந்த மெமரி பண்ணுறது, காக்னிஷன் உள்வாங்கிறது, திரும்ப கொடுக்குற ரிட்ரைவல் சிஸ்டம், இதில் தான் ப்ராப்ளம். ஸோ இன்றைக்கி டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் கூட மனித மூளையினுடைய செயல்பாட்டை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சூப்பர் கம்ப்யூட்டர் நீங்கள் ஒன்றா பண்ணாலும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு திறமை இயல்பாக இருக்குது. அதனால தான் வள்ளல் பெருமானார் என்ன பண்ணுறாருன்னா மூளைக்காக ஒரு கோவில் கட்டினார். உலகத்தில் நீங்கள் எங்கேயும் போய் பார்க்க முடியாது. மனித மூளை எண்கோண வடிவில் வச்சு சந்திர சூரியர்களை வச்சு அக்னி ஆகிய புருவ மத்தியை ஜோதியாக காட்டினார்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்தவர்கள் மறைத்து விட்டார்கள் இந்த விஞ்ஞானத்தை.
Okay
ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமே இந்த கல்வி போயிட்டு இருந்தது. வள்ளல் பெருமாள் தான் அந்த பூட்டை உடைச்சாரு, எல்லோருக்கும் வேண்டும்னு கொண்டு வந்தார்.
okay sir okay sir இப்போ இந்த அகவிழிப்பு பயிற்சியை வந்துட்டு நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா வந்துட்டு அதை எப்படி நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது?
ஸோ இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்து கொள்ளலாம். இந்த கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பெயர், ஊர், வயது இதை மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க.
ம்
ஸோ சேர்றதுக்கான ப்ரொசீஜர் எல்லாம் அனுப்பிடுவாங்க.
ஓகே
ஒவ்வொரு மாதமும் இந்த அகவிழிப்பு பயிற்சி நடக்கும், இருபத்தி ஒரு நாட்கள் நடக்கும்.
okay
nearest date எதுவோ அதில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், சூப்பர். இந்த அகவிழிப்பு பயிற்சி நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அனுப்பி வைங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவு வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.